சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா
Super
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. அருமை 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 அருமை.
super super super. அருமையான Maadu.
மாட்டுக்காரு கட்டு வாங்கி கொடுப்பா.
Maadu வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்க.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிங்க.
என்ன பரிசு? யாரு செருப்பு? ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா, ரோலிங்ல போகுது, ரோலிங்ல போகுது.
சூப்பரா.
ஓடு ஓடு, இருவர் ஒருவன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
அருமை அருமை. வா வா, தொட்டு பாரு, தொட்டு பாரு, ஒத்தாள் பிடி, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
எம்எல்ஏ
Maadu அருமையான Maadu.
அந்த
Maadu
இந்த Maadu தான் வெற்றி பெற்று அறிவிக்கிறது. வேற வழி.
சிவகங்கை சீமை திருப்பரங்குன்றம் வழக்கறிஞர் தமிழ் சங்க மாடியா? வழக்கறிஞர் தமிழ் சங்க Maadu.
அண்ணா மாட்டுக்கார கொடுத்து போட்டு கேட்ல பண்ணிருங்க.
Maadu நல்ல Maadu. Maadu நல்லா பிடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. வீரர் வெற்றி பெற்றாயா? வாயா வாயா, வீரர் வெற்றி பெற்றார்.
ஓகே, சூப்பர் சூப்பரா.
சார்பாக வந்த Maadu கோயில்பாளையம் காளிராஜன். அப்ப அடுத்த பேஜ் ரெடியா இருக்கீங்க.
சூப்பர்
Maadu Maadu வெற்றி பெற்றது. அருமை, அருமையான வளர்ப்பு. அவுத்துருமா. மதுரை மாவட்டம் மந்திகுளம் Maadu சந்திர கிருஷ்ணமூர்த்தி இன்ஜினியர் கந்திரி சந்திர கிருஷ்ணமூர்த்தி Maadu. ஆறு அருமை அருமை அருமை.
சூப்பரியா சூப்பரியா. அருமை அருமை அருமை.
குட்டிப்புலி எஸ் எஸ் குட்டிப்புலி நினைவாக இளையங்குடி தமிழரசன்.
கட்டல் கட்டல்.
மதுரை மாவட்டம் மந்திகுளம் இன்ஜினியர் சந்திர கிருஷ்ணமூர்த்தி Maadu.
ஏ ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி கட்டலையா?
பரிசு வாங்க, பரிசு வாங்கி
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போங்கயா.
கட்டல் வாங்கிய, கட்டல் வாங்கியா. இது கோபுற மாட்டப்புடி சட்டமன்ற உறுப்பினர் தமிழ் ரவிக்குமார் வழங்கும்.
அடுத்ததாக மாட்டை குடி பரிசு குடி. அருமை.
சூப்பர் சூப்பர்.
தேவாம்பட்டி Maadu வெற்றி பெற்றது.
ஏ மாட்டு
Maadu வெற்றி பெற்றது. கிராமம் சுடுகாட்டுமுனி ஈஸ்வரி ஜவுளி ஸ்டோர் சாலை கிராமம். கொஞ்சம் நல்லா எழுதி கொடுங்கப்பா.
ஏ
Maadu அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. Maadu Maadu பெரிய யூனியன். ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. அவ்வளோ. சூப்பர்.
அருமை அருமை.
ஆஹா ஆஹா.
சூப்பர் சூப்பர்.
ஓ ரோலிங்ல போகுது. ஆஹா. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா.
தம்பி ஒரு ஆள் புடி.
எப்ப பார்த்தாலும் கபடி விளையாடுவீங்க.
Maadu வெற்றி பெற்றது.
டைம் டேபிள் போட்டு.
Maadu வெற்றி பெற்றது. அருமையான Maadu, அருமையான Maadu.
Maadu வெற்றி பெற்றது. திவான் அடுத்த Maadu
பிளேஸ் வாங்கிக்கங்களேன்.
இந்த வெள்ளிக்கிழமை
விளாங்குளம் பாலு தம்பி விக்கிறே. சண்டியர் சவர, சண்டியர் சவர பாபா சூப்பர்.
சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமையான மாடியா.
தொட்டு பாரு. டேய் டேய், Jallikattu கொடியை தாண்டி பிடிச்சி Maadu. நல்ல நாடு புடிச்சு பாரு. ஏய் மாட்டுக்கார தள்ளி பாப்பா. ஒத்தாள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. Maadu வெற்றி பெற்றது.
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 மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போனேன்.
கொட்டங்குளம் காசு இங்க எதுக்கு வரீங்க? ஏன்டா டீம்ல வர சொல்லுங்கடா, டீம்ல வர சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர்.
வெளிக்கிழமை வெளிக்கிழமை வெளிக்கிழமை.
Maadu கொஞ்சம் சீக்கிரம் வரட்டுமே.
ஏ கொம்ப பிடிக்காதீங்க.
ஒரு ஆள் ஒத்தாள் பிடி, ஒத்தாள் பிடி. வீரன் வெற்றி பெற்றார்.
சூப்பரா.
வீரன் வெற்றி பெற்றார்.
ஒடியா ஒடியா.
31.
ஐயா காவல்துறை அவர்கள் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஓரத்துல கூட நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க.
அப்பா Maadu வெற்றி பெற்றது.
அந்த பேரை வெளியே
Maadu மாட்டின் பெயர் கருடன். கருடன் கருடன் பிடி.
சூப்பரா
மதுரை Maadu சிட்டம்பட்டி செல்லமாடு Maadu.
சூப்பரா.
சார் கேட்ல வந்து யாரும் இனிமே வெள்ளை மாட்டி வந்தா இங்க விட்டுறாதீங்க.
மனோஜ்குமார், மனோஜ்குமார் Maadu.
பனியனை மாட்டி வர்ற ஆளு அது மாதிரி யாரும் வந்தா இனிமே கேட்ல விட்டுறாதீங்க.
சூப்பரா.
வீரன் வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றாங்க.
வெள்ளை பனியன் போட்டு யாரும் வந்தாலும்
வீரர் வெற்றி
வீரர் வெற்றி பெற்றார்.
பழனி
அறிவிச்சு.
அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கம் டைனிங் டேபிள் தரமையா? மாட்ட புடியா, மாட்ட புடியா.
அருமை அருமை வீர தமிழச்சி அருமை வச்சிருக்காங்க.
அருமை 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 வீரர்
எங்க அந்த பொண்ணு எங்க?
மாட்டுக்காரையா டைனிங் டேபிள் டைனிங் டேபிள்.
அக்கா வாக்கா. ஏய் வழி விடுப்பா, வழி விடுப்பா.
மாட்டுக்காரர்
அக்கா ஒரு கை தட்டு கொடுங்கப்பா, ஒரு கை தட்டு கொடுங்க. அக்கா தனி ஒரு ஆளா ஓட்டிக்கிட்டு இருக்கு. எல்லா Jallikattu லையும் வந்து கலக்கிட்டு இருக்கு.
அம்மா
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வீர தமிழச்சி,
வாழ்த்துக்கள்.
ஏய் இந்த வீர தமிழ் சிவமா அண்டா வாங்கிட்டு அண்டா வாங்கிட்டு வாமா.
வாழ்த்துக்கள். அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் ஐந்தூர் முத்தலத்தார் கருப்புசாமி கோயில் பூசாரி மாடு.
பாத்து பாத்து பாத்து. ஏய் இத வெள்ளிக்கிழமை பேப்பா.
திண்டுக்கல் மாவட்டம் அலையாகுடி பூசாரி மாடு.
அருமையான மாடியா, அருமையான மாடு.
ஐந்தூர் முத்தாரம்மன் கருப்பசாமி கோயில் மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா.
இது எட்டாலு திமில தொட்டு பாரு, தொட்டு பாரு. எட்டாலு எட்டாலு மத்தாலு.
சூப்பர்யா.
அருமை அருமை. தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அருமை அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் இந்த மாட்டு கட்டல் போட்டு விடியா. இந்த மாட்டு கட்டல்.
மாட்டுக்காரர் பிரைஸ்.
அருமை அருமை. அப்பா
மாடு வெற்றி பெற்றது.
நான் கபடி பிளேயர் மாதிரி இருக்கீங்க.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிங்க.
இப்ப மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாட்டை பிடிச்சா சூப்பர்யா.
மாடை பிடி, மாட்டை பிடிங்க. ஆஹா அருமை
அந்த முடியா.
அருமை
அருமை. ஆஹா ஜஸ்ட் மிஸ்.
மாடு
ஆறு பேர். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வீரர் மாட்டுக்காரர்
உத்தங்குடி லட்சுமண அம்பலம் நினைவாக மாயாண்டி சேர மாடு. உத்தங்குடி மாயாண்டி சேர மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு தரமான மாடு.
அண்டா ஒண்ணு.
நல்லா வளர்த்துருக்கீங்கப்பா, நல்லா புள்ள நல்லா வளர்த்துருக்கீங்கப்பா.
அட வாங்க வாங்க.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கணும்.
4 பேர் 3 பேர் இங்கே பிடிச்சாங்கன்னா அந்த மாட்டுக்கு அறிவிச்சு விட்டுருங்க. ஐயா சொல்றாரு, ஏன்னா 2
ஒரு மாட்டு
சரியா சரி.
3 பேர் தொங்கிட்டா மாடு பேலன்ஸ் இல்லாம அப்புறம் போய் ஒரு ஆள் பிடிக்க போகும்போது
இல்ல அப்படிதான் கொடுத்துட்டு.
அந்த மாடு யாரு?
அறிவிக்காதீங்க.
Okay okay okay
வீரர் ஜெயிச்சா அறிவிக்காது, மாட்டுக்கு அறிவிச்சிருங்க.
வாங்க வாங்க வாங்க.
okay sir okay. Madurai மாவட்டம் ஊமச்சிகுளம் ஆரவ் கால Tamilnadu Jallikattu Sports சார்பாக வந்த மாடு.
சுத்து மாடு, சுத்து
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் ஆரவ் கால மாடு ரிட்டர்ன் ஆகுது.
அரே
மாட்டுக்காரர் வேகமா ஒளி நில்லுவா. மாட்டுக்காரர் தள்ளி நில்லுங்க.
அண்ணே அண்ணே கொஞ்சம் மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி தள்ளி.
மாட்டு வெளியேறுங்க, மாட்டு வெளியேறுங்க,
சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர்யா, சூப்பர்.
ஆஹா ஊமச்சிகுளம் அருமை அருமை.
அருமை அருமை அருமை
ஆஹா அருமை.
அருமை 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 மாடியா.
ஆரவ் கால ஊமச்சிகுளம் ஆரவ் கால நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. மாட்டுக்கார தள்ளிப்போ, மாடு விளையாடுது, மாடு விளையாடு, தள்ளிப்போ.
தம்பி
மாடு விளையாடுது, தள்ளிப்போ.
ஏண்டா
மாடு விளையாடுமியா, தள்ளி போயா.
மாடு நாட்டுமியா?
மாடு விளையாட்டு தள்ளிப்போ.
வீரர் பிடிச்சுக்கோங்க, வீரர் பிடிங்க.
மாடுகாரங்க பிடிங்க பிடிக்காத பிடிங்க.
சுத்து மாடியா.
ஏய் வாழை பிடிக்காங்க, மாட்டு வாழை பிடிக்காங்க.
ஏய் மாட்டை கட்டியா, மாட்டை கட்டியா பாக்கலாம்.
மாடு மாடு பிடிங்க, மாடு பிடிங்க.
ஏய் மாட்டை கட்டி பாரியா.
மாடு வெளியேத்துங்க, மாடு வெளியேத்துங்க. அண்ணா கயிறு அடிங்க, மாடு வெளியேத்துங்க.
மாடு ரிட்டர்ன் ஆகுது பாத்துக்கோங்க.
இந்த மாடு வெட்டி
மாடு வெளியேத்துமா, மாடு வெளியேத்துங்க, மாடு மாடு வெளியேத்து,
மாடு வெளியேத்துங்க.
சூப்பரா சூப்பரா.
மாட்டுக்காரர் மாடு வெளியேத்துங்க.
அருமை அருமை அருமையான மாடியா.
மாடு வெளியே
பரிசு வாங்கிக்கங்க.
ஊராட்சி மன்ற தலைவர் வழங்க சைக்கிளியா? ஏய், இந்த மாதிரி சைக்கிள் உங்க மாட்டுக்கு வாங்கயா.
சைக்கிள் கொடுத்துருங்க, சைக்கிள் அறிவிச்சு விடுங்க.
சைக்கிள் இந்த மாடுக்கு
தம்பி தம்பி நீங்க யாரு? தம்பி நீங்க யாரு கேக்குறீங்க?
சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ
இந்த மாட்டுக்கு சைக்கிள் வாங்கிறப்பா.
ஊராட்சி மன்ற தம்பி சைக்கிள்.
மதுரை மாவட்டம் பாலமேடு நாகராஜ் மாடு.
ஏய், சைக்கிள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி.
மதுரை மாவட்டம் பாலமேடு நாகராஜ் மாடு. அருமை. மாடு மாடு ஒரு புடிச்சு பாரு. ஒத்தாலு ஒத்தாலு ஒத்தால குடு குடு புடிச்சு பாரு புடிச்சு பாரு. ஆடு ஆடு ஆடு. வீர வெற்றி பெற்றான், வீர வெற்றி பெற்றான். ஏய்
மாட்டுக்காரன் எப்ப அந்த வேலை பண்ணலாமா?
ஏய் தம்பி தம்பி
அண்டா போட்டு விடுப்பா, ஒரு அண்டா போட்டு விடு.
ஏய் தம்பி ஏய் பாவமா இருக்கியா அவனை பார்த்தா? ஏன்டா அப்படி போராடுற? அரிக்குண்டா யார் அவன்?
சூப்பரா. ஏய் மாடு சுத்துறா கட்டுறா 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 மாடு கட்டுறா.
சூப்பர்யா
பால் குடிக்கிற பையன் மாதிரி இருக்கா பாரு.
ஓகே ஓகே, ஒரு அண்டா டிராவல் பேக்.
அடுத்து பெரிய கோட்டை பழனி பிரதர்ஸ் ரோலக்ஸ் மாடு. பரிசு பரிசு கொடுக்குறது எங்க மகேந்திரன் யாரு? பரிசு கொடுக்குறது சொல்லுங்க. நான் எனக்கு இந்தாதான். அருமை அருமை மாடு.
அருமை அருமை அருமை.
சக்கந்தி சங்கிலி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
சக்கண்டி சங்கி மாடு வெற்றி பெற்றது அறிவிக்கப்படுகிறது.
மாடு வெற்றி. வடமாடு புகழ் நாட்டரசன் கோட்டை கருப்பர் கருப்பர் கண்மணி காளை.
வடமாடு கருப்பர் கண்மணி காளையா? கருப்பர் கண்மணி காளை.
காளை
எப்பா சாப்பாடை கம்மியா கொடுங்கப்பா, நிறைய கொடுக்குறீங்க, சாப்பாடு கம்மியா கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அருமை காளை வெற்றி பெற்றது. வெளியே இருப்பான். நான் மாடு பிடி.
தம்பி ஒரு ஆள் கட்டுங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. வீர வெற்றி பெற்றார்ப்பா.
வெற்றி பெற்றது.
13 நம்பர் வாப்பா.
KM Siva brothers
Siva குட்டி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாட்டுக்காரருக்கு பிரைஸ்.
மதுரை மாவட்டம் சக்கந்தி பாண்டி கோனார் மாடு.
வெட்டுக்காரன்.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கப்பா, பரிசு வாங்கிக்கப்பா, பரிசு வாங்கிக்கப்பா. மாடு பிடிக்க வந்த நீ வீட்டுல போய் மாட்டு பிடிச்சிக்கியா போயா தம்பி.
சூப்பரா.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பிரைஸ் கொடுத்துருங்க.
மாடு தலையாரி மாடு சீமா மாடு. மாட்டின் பேர் ராக்கி. ராக்கி வராமல கேஜிஎஃப் ராக்கி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேன் போட்டு.
கொம்பன் பிரபு பரமக்குடி ராஜா சார்பாக சிறுவூர் நாடு ரோலக்ஸ். ரோலக்ஸ் புடிச்சு பாரு.
ஏய் ஏய்
புடு புடு. வீரன் வெற்றி பெற்றான்.
சூப்பரா.
வீரன் 26 வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு நிறைய இருக்கு.
அருமை அருமை அருமை. சின்ன குட்டியா இருந்தாலும் அருமையா இருக்கும். அருமடி தங்கம். சரி சொல்ல.
மாடு வெட்டி விடு, மாடு வெட்டி விடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி மாடு வருது. விலைங்க புடி புடிச்சு பாரு.
மன்ற தலைவர் தங்கம் வழங்கும் ஒரு ஃபேன்யா.
புடிச்சா பரிசு. புடி புடிச்சா பரிசு.
சூப்பரா சூப்பர் சூப்பர்
அருமை அருமை. வீரன் வெற்றி பெற்றான்.
நம்பர் 9
சூப்பர்யா
மதுரை மாவட்டம் மங்களக்குடி கருப்பசாமி மாடு நாராயண் சார்பாக.
சூப்பர்யா.
அருமை அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு அண்டா போட்டுடியா. ஒன்றிய கவுன்சிலர் சாத்தியா வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு.
மாட்டுக்காரர் வெளியேறு, மாட்டுக்காரர் வெளியேறு.
அருமை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
பரிசை போட்டு விடு.
ஏப்பா அருள் பிரகாசம் அவர்களின் பாண்டிச்சாமி Maadu. மதுரை மாவட்டம் பவரஸ் கவுன்சிலர் அருள் பிரகாசம் அவர்களின் பாண்டிச்சாமி Maadu. கே கே நகர் கோபி Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றதியா? Maadu வெற்றி பெற்றது.
இது யார் செருப்பியா? அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றதியா? Maadu வெற்றி பெற்றது.
வாடியில செருப்பு கிடக்கு. ஏய் ஏய் சன்ஃபிளவர் கபடி குழு.
ஏய் தம்பி,
அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது.
Maadu ஏப்பா எத்தனை வருது Maadu தம்பி பச்சை துண்டு.
Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டை மேல வாசல். ஆமா, சூப்பி நினைவாக, சூப்பி நினைவாக. டேய் டேய், சின்ன கண்டுபிடிப்பா, நேத்து பிறந்தது, அதை போட்டு. ஏய் ஏய், பால் குடி மறக்காம. டேய் விடுப்பா விடுப்பா.
விடு விடுப்பா, விடுப்பா, ஓட்டுறேன். ஏப்பா
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கியா?
போ, இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு.
அண்ணா சார்பா புளியங்குடி வாழ்வழிக்கு கருப்பசாமி கோயில் சார்.
தம்பி கொடுத்தாச்சு போங்க. தம்பி கொடுத்தாச்சு.
பாண்டிமுனி காலை, பாண்டிமுனி காலை வெற்றி பெற்றது.
Maadu
அந்த மாட்டுக்கு அண்ணே கொடுத்து விடு.
அமையரசு
அந்த மாட்டுக்கு ஓடின மாட்டுக்கு, ஓடின
கொடுத்துடுங்க.
இந்த Maadu கொடுத்துடுங்க, கொடுத்துடுங்க, Maadu கொடுத்துடுங்க.
மாட்டுக்கு.
எங்க அடுத்து வரவே இல்லைங்க, பேரை கொடுக்கலங்க.
அடுத்த Maadu, அடுத்த Maadu, அடுத்த Maadu. பேரே கொடுக்கலையா?
கறிக்கடை சாகுல் பாய் Maadu. சிலைமான் கறிக்கடை சாகுல் பாய் Maadu.
சூப்பரியா.
ஆடு ஆடு ஓடு ஓடு ஓடு. சூப்பர் சூப்பர். ஓலை Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரே
Maadu வெற்றி பெற்றது.
டேய் தம்பி, வாடி விட்டு வெளியே.
வீரக்குடி சமயன் கோயில் Maadu.
ஏய் கொம்பு பிடிக்காதயா.
சவுந்தர் பயிலுக. வீரக்குடி சமயன் கோயில் Maadu புயல் நினைவாக.
நம்பர் 9 வீர
எஸ்டி பயிலியா உங்க பெருந்தன்மையை பாராட்டக்கூடிய நன்றி.
தம்பி குக்க ஒன்று அயன் பர்சன்.
தர்ம முனீஸ்வரர் துணையுடன் நல்லாந்தல் நாடு
வா ஓடியா ஓடியா
பறவை பாச பறவை நண்பர்கள் கொடி.
ஓடுறா.
வேலூர் முருக பாஞ்சான்.
வாழ்த்துக்கள்ரா.
அல்ல அருமை அருமை. நல்ல Maadu, பெரிய Maadu, அருமையான Maadu.
ஏய் அண்டா போட்டுறியா அந்த மாட்டுக்கு?
Maadu வெற்றி பெற்றது.
அண்டா போட்டு ஊழல் அண்டா போட்டுறியா?
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கியா?
பேருக்காக Maadu வைக்கிறாங்க. மதுரை மாவட்டம் மாநகரி வில்லி தத்தனார் எஸ்ஐ Maadu. அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
எம்எல்ஏ வழங்கும் வாசி பிடிச்சிருக்கியா? தமிழரசு ரவிக்குமார்.
விபூதி சந்தனம் சின்ன கொண்டு வரீங்க.
சூப்பர் சூப்பர்.
Maadu எப்படி பிடிக்கிறது? கண்ணுல பட்டலாம்.
அண்டா போட்டுறியா?
விபூதி எல்லாம் போட்டு கொண்டு வந்து 4 சுத்து சுத்தணும். நல்லா நின்று விளையாடணும்.
ஓகே ஓகே.
சும்மா ஒரு சுத்து சுத்தம் கொடுக்க முடியாது. Maadu வெற்றி பெறுவதுப்பா. பரிசு வாங்கிப்பா. சைலண்ட் கில்லர்.
Maadu சுத்து Maadu. Maadu
சுத்து Maadu. சுத்தட்டும் நானே சொல்லுவேன்.
எம்எல்ஏ
சுத்தட்டும் சுத்தட்டும் நானே சொல்லுவேன். நானே சொல்லுவேன். சுத்தட்டும் சுத்தட்டும். வேலையா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏய் ஒரு ஆள் பிடியா, ஏய் ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா. சுத்து மாடுதான், சத்தியமா சுத்து மாடுதான். நல்ல மாடுதான், நல்ல மாடுதான், நல்ல மாடுதான்.
சூப்பர்யா.
ஆமா, அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. பரிசு அங்க, பரிசு அங்க, பரிசு அங்க.
ஏய் சத்தம்.
Maadu மதுரை Maadu கேட்கிறார். கே கோதி Maadu.
ஏய் அடுத்து சுத்தி சுத்தி சூப்பர்யா.
வா சுத்து சுத்த பரிசு வாங்க.
பேரோட
மாடு வெற்றி பெற்றது. Maadu வெற்றி. செம்மினிப்பட்டி வெண்டல் காலி.
குத்தல
ஆகா ஆகா ஆகா. அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
ஆடுகளம் பாய்ஸின் பில்லா வர்ற மாடு பேர் பில்லாவா? ஆகா அருமை அருமை அருமை.
அருமை.
பில்லா இல்லாம போயிருச்சு. அருமை, சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. காத்திருந்துக்கங்க. வருது வருது. புடி புடிச்சு புடிச்சு.
ஏய் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. அருமை அருமை. வீரர் வெற்றி பெற்றார்.
ஓடியா ஓடியா ஓடியா.
36 வீரர் வெற்றி.
நம்பர்
வாழ்த்துக்கள்டா வாழ்த்துக்கள்டா.
காளிசரன் குறுந்தலே அசுரன் மாடு, அசுரன் மாடு. வா, வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
காசியா
மணிமுத்து டிரைவர் மாடு ராஜாபூர் ராதாகிருஷ்ணன் சார்பாக. அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
பாரு. பரிசு பரிசு. புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆளு சிறுசு, ஆளு சிறுசு, வீர பரிசு. புடி.
மாடு மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கி
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மதுரை மாவட்டம்.
இந்த விழாவிற்கு
ஆறுமை ஆறு. ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது,
பெற்றது.
மாட்டுக்காரர் கூப்பிட்டு விடியா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு கால வருது. அடுத்து வருது செல்லுக்குடி கிருஷ்ணன்.
மாடு புடி மாடியா.
மாடு புடிமா.
மாடு வீரர்
வீரன் வெற்றி பெற்றார். மாடு புடிய ஆடை பிடிச்சிக்கிறீங்க.
போன மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
மாடு புடி, பரிசு வாங்க. புடி புடி.
போன மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
என்ன கொடுக்கலையா? ஆமா, காரார்கள் கருப்பாமசு மாடு உரிமையாளர் பரத்து கருப்பா. அரிட்டாபட்டி கார்த்தி மாடு, அரிட்டாபட்டி கார்த்தி மாடு வெற்றி பெற்றது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாடு வெற்றி பெற்றது. மாடுகள் பரிசு அரிட்டாபட்டி கார்த்தி மாடு. திருவாரண நீர்க்குன்ற நறுவின் மாடு, நீர்க்குன்ற நறுவின் மாடு. ஒத்தாள் புடி, ஒத்தாள். பாரு, கட்டி பிடிச்சிக்கிட்டே செல்லக்குட்டின்னு.
ஓடியே வாழ்த்துக்கள்.
செல்லக்குட்டி முட்டை கொடுத்துட்டே போறான் பாரு. அப்படியே வீட்டுக்கு போடு.
ஐயப்பட்டி இளைஞர் சார்பா வாழ்த்துக்கள்.
சூப்பர்ப்பா, அருமையா போறான்.
ஓடியா ஓடியா. மாட்டை பிடிச்சா ஆர்டிஓ விஜயகுமார் சிறப்பு பரிசு இருக்கியா உங்களுக்கு.
அடுத்து மருது நினைவாக கோகுலத்து கோகுல் சார்பாக சத்திரப்படி கோபி மாடு.
சூப்பரா மாடு புடி மாடி வாயா.
மாட்டுக்கார வெளியே போ. டேய்,
மாட்டுக்காரர் வழிய விட்டுருங்க.
மாட்டுக்கு பரிசு இல்ல. டேய், மாட்டுக்காரர் எப்படி நிக்கிறிய?
ஏய் ஏப்பா பரிசு இல்ல?
அடுத்து வெள்ளலூர் நாடு நாயக்கம்பட்டி வாத்தியார் மாடியா. புலி
ஏய், மாட்டுக்காரர் நிறைய பேர் வந்தா பரிசு கிடையாது. 3 பேருக்கு மேல வராதீங்க. 3 பேருக்கு மேல பரிசு கிடையாது.
மாடு வெற்றி பெற்றதியா? மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கியா? வர விட்டு பிடிங்கயா.
சூப்பரா.
இந்த மாடா போனதா?
அதான் சின்ன மாடு,
இல்ல இல்ல, வர மாடு தானே இது.
சின்ன மாடை கட்டா
வீரன் வெற்றி பெறாப்பா, வீரன் வெற்றி பெறா.
வீரர் வெற்றி பெற்றாரியா? நம்பர் கருடா காலை
36. கருடா வருது, கருடா.
ஏய் ஒரு ஆள் புடியா.
பேப்பர் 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 கொடுத்துருங்க. பேப்பர் டக்குனு வருது.
சூப்பர்.
மதுரை நாராயணபுரம் சாந்தி பரமன் மாடு. வர மாட்டோட பேரு
ஆந்திரா கேக் ஷாப் போல கட்டலையா? ஏய் ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா.
மதுரை நாராயணபுரம் சாந்தி பரமன் மாடு.
ஏய் மாடு வெட்டி விடுறியா?
மாடு மாடு ட்ரீட்மெண்ட் போங்க.
காட்டேரி வெற்றி பெற்றது. போங்க பிரதர்.
அங்க வழி விடுங்கயா.
இல்ல போயிட்டு வாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு வாங்க, போங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வாங்க.
தம்பி போயிட்டு வாயா, போயிட்டு வாயா.
இந்த மாடா போனதா? மதுரை மாவட்டம் திருப்பாளர் சீலகாரி அம்மன் மாடு. திருப்பழம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்கு மாடு பேர் மருது, மாடு பேர் மருது.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
ஏய் ஏய், வாழ முடியாது.
வாழப்படி.
ஏய் மாடுக்காரே, ஏய் இங்க மாடுக்காரே, வாழ பிடிக்காத.
நீ ஏன் வாழை பிடிச்சி முடிக்க விட மாட்டேன்? ஏய் வாழை முடிக்காத, மாடு பறிச்சு கொடுக்காத.
ஏய் ஏய் ஏய், மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு,
ஜெயிச்சாலும் பறிச்சு கொடுக்காத, வாழை பிடிச்சி மாடு. மாடு புடி மாடு வந்து
மாடு.
மாடு பிடி மாடு. வீரன் பரிசு, பரிசு வீரன் கொடுங்க,
வீரர்
இளையாங்குடி இன்ஸ்பெக்டர் ஒரு கட்டல் கொடுக்குறாரியா?
பரிசு வீரன் கொடுங்க, பரிசு வீரன் கொடுங்க.
தம்பி
மாடுகார மாடை வெளியேத்துங்க,
கட்டலையா?
மாட்டுக்காரர்
மாடுகார மாடை வெளியேத்து.
மாடு வெளியேத்து, மாடு வெளியேத்து, மாடு வெளியேத்துப்பா.
ஏய் எப்பா,
கட்டல் கட்டல்.
வச்சுருங்க.
அடுத்த மாடை அவுத்துடுங்க.
அடுத்த மாடு
இளையாங்குடி இன்ஸ்பெக்டர் சுரேஷ்
சிவகங்கை. ஆனா கொஞ்சம் போகணும் தயவுசெய்து.
சூப்பரா சூப்பரா சூப்பர்.
மாடு மாடு வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி.
காவலாளர் சோமசுந்தரம் தம்பி, இங்க நிறைய பேர் நிக்காதே, வெளியே இருங்க.
மாட்டை பிடிப்பா, கயிறை பிடிக்காம மாட்டை பிடிப்பு.
மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் அடுத்த மாடு வீரன் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாட்டுக்காரரு சூப்பர்யா சூப்பர்யா.
சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
எப்பா ஒரு நிமிஷம் நிப்பாடு,
மாடு கட்டில போட்டுடியா?
போயிருது.
ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் ஏப்பா, மாடு வெளியே வரட்டுமா?
திமுக டிராவல் பேக் என்ன பண்ணு?
அருமைப்பா, அருமாப்பா, அருமைப்பா.
ஏ மாடு விட்டுடியா?
மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாடு புடி மாடு இல்ல.
பாண்டி சேர்வை நிர்வாகம் ஈபி சதீஷ் மாடு வருது. விலைய புடிங்க, ஒரு ஆள் புடி, புடி, சூப்பர் மாடு, புடி புடி புடி, வெளிய சூப்பர்.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
அருமை. சிக்கனப்பா, சிக்கது
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா சூப்பர்யா.
அவ்வளவு அருமை. மாடு வெற்றி பெற்று மாடு பரிசு வைக்க.
வெள்ளிக்காசு, ஏய் வெள்ளிக்காசு வாங்கிட்டு போய்.
ராமர் மாடு, தெற்கு தெரு ராமர் மாடு வருது.
ஊர்ல ஏய் எல்லாரும் அப்படியே போங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள் புடி. டேய் தவறுயா. பாரு, ஒத்தாளு ஒத்தாளு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. ஆகா அருமை, ஜம்ப். கயற பிடிக்காத, மாட்டை புடி.
ஏப்பா
மாடு பேப்பரு டீடைல்ஸ் பேர் வேணாமா?
ஏய் ஒரு ஆள் அப்படியே குப்பை பிடிக்காதே.
பேர் வேணாமா?
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அவ்வளவுதான். வீரன் வெற்றி பெற்றார். காலார்கள் வட்டா சிலாவூர் சண்முகம் வருது மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
ஊராட்சி மன்ற தலைவர்
மாடு வெற்றி பெற்றது.
வாய்ப்பாருமா.
சண்முகம் ஒரு கட்ட
வெளியே வந்து பிடிக்க, உள்ள பிடிக்காதீங்க.
மாட்டுக்காரர் வெள்ள
மதுரை மாவட்டம் எம் எஸ் மலைச்சாமி சார்பாக வந்த மாடு.
மாடு
மதுரை மாவட்டம் எம் எஸ் மலைச்சாமி சார்பாக
மாடு புடி மாடுறா.
வாயா வாயா வீரன் வாயா வீரன் வாயா
வீரன் வெற்றி பெற்றார்.
அண்டா போட்டு விடுப்பா.
வீரன் வெற்றி பெற்றார் வாயா.
பாரு பேர் என்னம்மா?
ஆணையூர் தங்கவேலம்பலம் அவர்களின் காலை மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
லாவண்யா.
வடகுலர் எங்க சண்டியர் கால, ஐயனார் கால, சண்டியர் கால வருது.
வீரன் ஒரு ஆள் புடி.
ஒத்தாள் புடி, ஒத்தாள் புடி, ஒரு ஆள் புடி. வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார்.
வீரன் நம்பர் 78, நம்பர் 28.
வா வீரன் தேரள பாண்டி வண்டி.
ஏ தம்பி, மாடுக்காரர் வெளியே, மாடுக்காரர் வெளியே.
பாண்டி மாடு.
ஏ மாடுக்காரர் வெளியே.
அந்த மாதிரி அண்டா போட்டு, அந்த மாதிரி அண்டா போட்டு, அந்த அண்டா போட்டு.
வாயா வாயா மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போயா. மாட்டுக்காரர் பிரைஸ்.
திருப்புவனம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம் ஏ கடம்பசாமி சார்பாக மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி.
மாடு பரிசு வாங்கிக்க.
வாயா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாங்க, மாடு பரிசு பெற்றது.
மாட்டுக்காரர்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தம்பி, நீங்க வெளியே இருக்க.
வாயா. மாடு வெற்றி பெற்றது. கவுரோட விடாதீங்க.
மாடு, மாடு பேர் மருதநாயகம். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாடு ஒரு சுத்து அயன் பாக்ஸ், ஒரு சுத்து ஒரு அயன் பாக்ஸ்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பிரைஸ். மாடு வெற்றி பெற்றது.
எல்லாரும் அப்படியே வெளியே போங்க.
தம்பி
அன்பு தம்பிகளா தயவு செய்து வெளியே போங்க.
சூப்பரா
சூச்சிராமணி கோளாறு மாடு பேரு சூச்சிராமணி கோளாறு.
மாடு வெட்டி விடு.
மாடு வெற்றி பெற்றது.
நிஜமாவே கோளாறு தான் அது.
அண்டா போட்டு விடியா.
மாடு வெற்றி பெற்றது.
கோளாறு வெற்றி பெற்றது.
அடிபட்டுருச்சு.
தம்பி
மதுரை மாவட்டம் வளர்ச்சி மதுரை மாவட்டம் வளர்ச்சி. மதுரை மாவட்டம் நல்லூர் கருப்பா Maadu.
சூப்பர்யா சூப்பர்யா.
வீரன் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றாரியா, வீரர் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றார். சசி அவர்கள் Maadu. சசி அவர்கள் Maadu.
கீழே போடு. ஏய் வாங்கி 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 வாங்கி.
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார் பரிசு வாங்க.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கி,
மாட்டுக்கார் பரிசு வாங்க.
ஓடு ஓடு ஓடு.
இடத்த காலி பண்ணு.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கி.
பேட்டை கருணாகரின் மாறா.
சேர போடியா, சேர போடியா, போடியா, சேர போடியா.
பழையனூர் சந்தன கருப்பசாமி Maadu. சோழாந்தன் பேட்டை கருணாகரன் Maadu.
சூப்பரா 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 சூப்பரா.
மாறா மாறா. வீரர் வெற்றி பெற்றார்.
ஐயம்பட்டி அறிவல் அண்டாய அவனுக்கு.
வீரர் வெற்றி பெற்றார். சிவகங்கை மாவட்டம் எருக்கலை செல்லப்பாண்டி Maadu.
அருமை அருமை.
காயம்பட்டி செல்வகுமார் சார்பாக
Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. லேடி பிரதர்ஸ் மாட்டின் பெயர் சீவலப்பேரி பாண்டி. சீவலப்பேரி பாண்டி. மாரத்தூர் சீமை இளைஞர்கள் சார்பாக Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. புடி ரோலிங்ல போகுது. புடி மாட்டுக்கு பரிசு வைங்க. இந்த அடுத்த பேஜ் ரொம்ப கிளியர் பண்ணிக்கிறோம்.
தம்பி தம்பி எதுக்கு கயரோட விடுறியா? வீரர் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றார்.
நம்ம
அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார் பரிசு வைங்க. Maadu வெற்றி பெற்றது.
வெள்ளி காசு ஒண்ணு.
ஆஹா ஆஹா. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. நெடுடை சிற்பி ரமேஷ் நந்துகாலை. நெடுடை சிற்பி ரமேஷ் நந்துகாலை Maadu வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க.
மாட்டுக்காரர்
பரிசு வாங்கிக்கப்பா. வாங்கிக்கப்பா. சாக்கடிக்குமா தொட்டு பாரு. கருமாத்தூர். ஆகா கரண்ட் வாயா. கரண்டே வாயாது. கரண்ட் தான் கன்ஃபார்ம் கரண்ட் தான். வெற்றி பெற்றது. வெளியே வா. மாட்டுக்கார் வெளியே வா. கயிறு எடு. கயிறு எடுத்துக்கோ. வெளியே வா. வெளியே வா. Maadu பேப்பர் பேரு பேர் என்னப்பா? பேரே இல்லாம ஒரு Maadu வருது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புடி.
சூப்பரா பெரிய மாடியா.
வாயா வீரர் நம்பர்
VK brothers Maadu. காட்டுக்குடி
Maadu புடி மாடியா.
26.
மதுரை. ஓகே ஓகே வாப்பா.
போட்டு போட்டு அண்டா
அவரு அப்பா பூவெல்லாம் போட்டு மல்லிகை போச்சு போகுது சூப்பரா. மதுரை மாவட்டம்
அண்டாவா?
மாட்டுக்கார் விளைக. ஏய் ஒத்தாள் பிடி. மத்தாள் விளைக. ஒத்தாள் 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 பிடி பரிசு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆளு ஒரு ஆளு. வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி நம்பர் 35.
வீரன் வெற்றி பெற்றான்.
தம்பி
வீரன்.
நம்பர்
ஆஹா அருமை அருமை.
சூப்பர்.
காலை வெற்றி பெற்றது.
காலை காலை
காலை வெற்றி பெற்றது. காலை 1000 ரூபா. Maadu பிடிச்சா 3000 ரூபா. இது வரைக்கும் யாரும் கேஷ் வாங்கவே இல்லை.
மாட்டுக்காரர்
Right super. இந்தா 3000 ரூபா ரிட்டர்ன் வாங்கிக்கப்பா.
சூப்பர் சூப்பர். Maadu ஓகே ஓகே. தம்பி நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளில வாங்கயா. தம்பி கொஞ்சம் போங்கயா வெளில.
ஏய் சரியானவங்கப்பா. அருமைப்பா. Maadu வெற்றி பெற்றதுப்பா. அந்த பையன் என்னாச்சு என்னாச்சு பாருங்க.
தம்பி ஃபர்ஸ்ட்
மதுரை மாவட்டம் கச்சைக்கட்டி நீலமேக பெருமாள் கோயில் Maadu. மதுரை மாவட்டம் கச்சைக்கட்டி நீலமேக பெருமாள் Maadu. ஒரு ஆளு ஒரு அருமை அருமை.
அருமை வீரர் வெற்றி பெற்றார்.
வீரன் வெற்றி பெற்றான். வீரன் வெற்றி பெற்றான்.
நம்ம அருமை அருமை Maadu வெற்றி பெற்றது.
அருமை. Maadu வெற்றி பெற்றது. ஏய் என்னய்யா கும்பலா சுத்துறீங்க ஐயா?
வாயா வாயா.
புடிச்சியா?
சூப்பர்யா, சூப்பர்யா,
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரருக்கு பிரைஸ் வாங்கிட்டு போய்.
நண்பர்கள் குன்றக்குடி வனத்துறை மனோ சம்பட்டியார் மாடு. ஆறு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
சூப்பர்யா.
அருமை.
அருமை.
மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாடு வெற்றி.
பனங்காடி சுப்பு கோளாறு கால.
அருமை அருமை அருமை.
அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மருத நினைவாக சத்திரப்பட்டி கோபி மாடு அழகரியா. ஏய் மாட்டுக்காரன் அடிக்காத.
சூப்பர்யா, சூப்பர்யா.
மாடு புடி மாடு, மாடு மாடு புடி மாடுப்பா.
ஓகே, சூப்பர்யா.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. நம்பர் 9.
ஏய் ஒன்றிய கவுன்சிலர் சாத்தியாவால வெள்ளி காசியா?
காசி வெள்ள மாடு வருது. தொட்டுப்பார், தொட்டுப்பார்.
சூப்பர்யா, சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கேடி மாடு பேரு கேடி.
Okay okay,
ஆவா நிஜமாக கேடியா. சூப்பர். சில்லுகுடி அஜித் அம்மன மாடு. மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பாரு. ஒத்தாலு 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 மொத்தாலு விடுங்க.
சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு பெருசாங்க.
மாட்டு அண்ணா மாட்டுக்காரருக்கு பைசா கொடுத்துடுங்க.
மாட்டுக்காரருக்கு கொடுத்துருங்க.
வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வி காலை.
போயிட்டு இருக்கு. சூப்பர்ரா, சூப்பர்ரா, சூப்பர்ரா.
அருமை அருமை அருமை. வீரர் அருமை.
5 ஸ்டார் சீமான் ராகுல் கோலு மாடு.
சூப்பர். வீரர் வெற்றியா? வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த மாடு போடு. காவல்துறை டிஎஸ்பி லில்லி கிரேஸ் அவர்கள் 5 ஸ்டார் சீமான் ராகுல் கோலு மாடு. மாடு வீர வெற்றி பெற்றார்.
வீரர் நம்பர் 12.
வீர வெற்றி பெற்றார். கால மதிசரவல மருது மருது. தொட்டுப்பார், தொட்டுப்பார்.
காலை வெற்றி பெற்றது.
ஆளா காலவா சாத்தைய மாடு.
காலை
புலி வீரத்தேவன் கோட்டை சாத்தைய மாடு வருது. மாடு வருது. புடிய புடிச்சு பாரு.
சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மாடு.
மாட்டுக்காரங்க பிரைஸ் வாங்கிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் கருப்பட்டி பாலகிருஷ்ணாபுரம் சோனகருசாமி மாடு.
எல்லாரும் வெளியே இருங்க.
காலை வெற்றி பெற்றது.
தம்பி
காலை வெற்றி.
நல்லா சூப்பரா பண்றாடு.
பத்தியா?
மாடோட நீ நல்லா ஆடுறா. அருமடா. மாட்டை விட நீ நல்லா பண்றடா. மாடு மாடு வெற்றி பெற்றது.
வீரர் வீரர் வாயா, வீரர் வாயா, வீரர் வெற்றி பெற்றார். வாயா.
மாடு பேரு வெடிகுண்டு.
சூப்பர்.
பாத்தியா பாத்தியா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்ட கவர்னர் அஸ்வின் மாடு வெற்றி பெற்றது. இப்ப போற ரெண்டாவது மாட்டுக்கு மாட்டு கொடுங்க. அஸ்வின் மாடு. இருங்க இருங்க. மதுரை மாவட்டம் கொடுக்கலிப்பட்டு வெள்ளசாமி கோனார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி.
பிடிச்சு பாரு.
எண்ணி முத்தாயனார் கோயில் மாடு வச்சக்கட்டு. ஆஹா ஆஹா அருமை அருமை.
அருமை அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்க. பரிசு வாங்கிக்க.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு
போட்டி சிறுசு பரிசு பெருசு. Tamilnadu Jallikattu சார்பாக வந்த மாடு மதுரை மாவட்டம்
ஏய் குத்தல போயிடு. வாயா வாயா.
வீரத்தமிழச்சி திருச்செல்வி மாடு.
விளக்கேத்தியா?
மதுரை மாவட்டம் ஓமச்சி
பார்த்துக்கலையா?
திருச்செல்வி மாடு.
கொள்வா, ஓமச்சி கொள்வா வீரத்தமிழச்சி திருச்செல்வி மாடு. ஐயா மாட்டுக்காரு. ஏய் அண்ணா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் புடி,
அண்ணா மாட்டுக்காரர்
மாடு
ஒரு ஆள் புடி. நான் சொல்லிக்கிறேன், நீ விலகு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு மாடு வெற்றி பெற்றது.
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்கோங்க.
மாட்டுக்கார் பரிசு வைங்க.
அப்பா
அண்ணா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நிப்பாட்டு.
ஏய் தம்பி, அத்தனை பேர் ஏன் நிக்கிறீங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நிப்பாட்டு.
ஏய் தம்பி, அத்தனை பேர் ஏன் நிக்கிறீங்க? போங்கப்பா போங்கப்பா போங்கப்பா, வெளியில போங்கப்பா.
ஒரு நிமிஷம் நிப்பாட்டு. நிப்பாட்டு. அண்ணே, ஒரு நிமிஷம் நிப்பாட்டு. ஒரு நிமிஷம் நிப்பாட்டு.
சாத்தியா வெள்ளிக்காசியா?
ஏய் ஏய், தம்பி தம்பி போடா போடா.
ஏய் தம்பி கை, ஏய் தம்பி கை.
தம்பி தம்பி போப்பா. அழகர் மாடு வருது, அழகர் மாடு.
ஏய் இந்த மாட்டை பிடிக்க கை விட்டுறீங்க.
போலீஸ் வராங்க, போலீஸ் வராங்க பாருங்க, போலீஸ் வராங்க பாருங்க.
சட்டமன்ற உறுப்பினர்
புரி புரி புரி.
சூப்பரா
மதுரை மாடு குதிரை, நாகராஜ் மாடு சண்டியர்.
வெளியேறு வெளியேறு. சூப்பரா சூப்பரா சூப்பர்.
தேவராஜ் கோனார் மாடு, சாவனத்தம் தேவராஜ் மாடு வருது வருது, மாடு வருது. புடி, ஒத்தால் புடி,
ஒத்தால் புடி. மாடு பிடி பெற்றது.
சூப்பர் சூப்பர்.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார்.
மாடு
பேப்பருங்கப்பா, பேப்பருங்கப்பா தம்பி, பேப்பரு
பிரைஸ் கொடுங்க.
சூப்பரா. சூப்பரா.
தம்பி, பேப்பரு. ஐயா, ரெண்டு மாடு போயிருச்சு.
அந்த மாடு காட்ட கொடுங்க, அந்த மாடு காட்ட.
பிரைஸ் கொடுக்கறவங்க பாத்துக்கோங்க.
அந்த மாடு காட்டு.
ரெண்டு மாடு கொடுத்து.
அடுத்ததாக காமாட்சிபுரம் சந்தன கல்பனசாமி மாடு.
Okay okay okay.
Kamachipuram சந்தன பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் மாடு வருது.
ஏய் தம்பி, தண்ணி வேஸ்ட் பண்ணாத, கால்ல விடாத தண்ணி.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் அறிவல வர அண்டாயா.
மாடு வெற்றி பெற்றது.
GM Udaya brother Divakar அம்பலம் மாடு.
Super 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 super
சூப்பரா.
வீரன் வெற்றி பெற்றார்.
super.
வீரன் வெற்றி பெற்றார்.
மாடை பிடிக்காத, மாடை புடி, மாடை புடி, அடுத்த டீசலை பிடிக்காத, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
காவல்துறை சார் கொஞ்சம். ஏய்
மாடு
சூப்பரா.
வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார்.
வீடா அண்டா போயா.
வீரன் வெற்றி பெற்றார்.
அச்சரம்பட்டி வீர தமிழச்சி அனிஷா செல்வர்களின் கடம்பன், கடம்பன் வெற்றி பெற்றது.
இலவச அயன் பாக்ஸ் அண்டா
கடமன் வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு ஏற்ப.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம்
மாடு வெற்றி பெற்றது.
அஞ்சு நாடு ஏனாதி பன்னாரமூர்த்தி மாடு.
இந்த மாட்டுக்காரர்
கோயில் மாடு.
நிக்கிற பணியெல்லாம் மாத்திட்டு வராங்களோ? முதல்ல கையில எட்டால உள்ளுக்கிறவங்கள பூரா கையில எட்டால படிக்கிற கூட.
ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. இல்ல புடி, இல்ல புடி, இல்ல.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
பிரேம் சந்தன கருப்பு மதுரை மாவட்டம் மூணாண்டிப்படி பிரேம் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தூக்கி பாரு.
அவரா மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போயா.
தொட்டு பார்.
சீறி பாரு. அருமை அருமையில கால வாழ பாரு. துள்ளிக்கிட்டு போய்
வெள்ளை டிஷர்ட்ல கலர் ஆயிருச்சு, மாடு பிடிச்ச பாடு இல்ல. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
ஆறுப்பா.
சூப்பரா.
வீரன் வெற்றி பெற்றார்ப்பா.
குடிப்பாடியா.
நம்பர் 52 வாயா.
வாப்பா வாப்பா.
நம்பர் 52.
மாப்பிள
ஏய், என்ன எல்லாம் வேடிக்கை பாக்குறீங்கப்பா? மாட்டை பிடிங்கப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆள், ஒரு ஆளு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது.
ஒரே குத்துவலை கொடுத்துடுப்பா. மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
எல்லையை தாண்டி மாடை பிடிக்காதப்பா.
அண்டா அறிவாளர்
பேப்பர் வரலங்க.
அடுத்த
இந்த மாதிரி தானே. எந்த ஊர் மாடு?
போட்டு விடுப்பா, போட்டு
சரி, எந்த ஊர் மாடு? அவங்க எந்த ஊர் மாடுன்னு கேளுங்க.
வாங்கி வாங்கி ஓட ஓட.
மதுரை மாவட்டம் உத்தமடி குட்டி புலி புலிகுத்தி. தேனி மாவட்டம் புலிகுத்தி பெண்ணிக்கு நண்பர்கள் மாடு.
மாட்டை பிடிக்கியா? தம்பியை கொஞ்சம் சீக்கிரம் மாட்டை பிடிக்கலாம், பிடிக்கலாம்.
பெண்ணிக்கு நண்பர்கள் மாடு.
சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு ரவிக்குமார் வந்து சைக்கிள் தர மாட்டா.
தேனி மாவட்டம் புலிகுத்தி. தேனி மாவட்டம் புலிகுத்தி பெண்ணிக்கு நண்பர்கள் மாடு.
பிடிக்கலாம் மாட. மாட்டை பிடியா பிடியா.
பிடிப்பா,
பிடிச்சு பாருப்பா.
புடி மாடு இல்லடா அது.
இல்ல இல்ல இல்ல, மாடு பிடிக்கல.
பிடிக்கல, பாட பிடிக்கல,
ரன்னிங்ல ஓடிட்டாரு.
மாடுப்பா.
Maadu புடி, திமில புடிச்சு தொங்கு, திமில புடி, அதுதான் புடி, அது புடி, இது புடி, இப்படி புடி, அழகா புடி. ரைட்டு. மா
அவுத்துடுவேன்.
ஒரு ஆளு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, டேய், ஒரு ஆள் கட்டுடா, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
அருமை, அருமை.
வாயா வீரன், வாயா வீரன் வெற்றி பெற்றாரியா, வாயா.
வீரன், வீரன் வெற்றி பெற்றான். டேய், டேய், ஏற்கனவே உன் கை பிசகி இருக்கு, ஏன்டா டேய், ஏப்பா டேய்,
கை கிராச்சா இருக்கு உங்களுக்கு.
மாட்டுக்காரர்
ஏய், கயிற, கயிற விடு, ஏய், கயிற விடு.
தம்பி, தள்ளி இல்லையா?
அண்டா ஒண்ணு வைக்க.
அவன் போட்டுக்க, அவன் போட்டுக்க.
தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லைங்க.
சாத்தி அது வெள்ளிக்காசு வெள்ளி வெள்ளிக்காசு எப்படியா?
விராடூர் நந்தன் யாருக்கு?
ஓடியா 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 ஓடியா
Maadu வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், Maadu பாட்டு.
ஓடியா.
ஏய் தம்பி,
கொஞ்சம் கட் பண்ணுங்க சார்.
இந்த பாருங்க
வாங்க, அடிங்க சார். வாங்க.
அடுத்த மாடா
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
தம்பி, சார் அந்த பேரு கொஞ்சம் இறங்க சொல்லுங்க சார்.
கே புதூர் கார்த்திக் Maadu, பிஆர் Jallikattu பேரு கே புதூர் கார்த்திக் Maadu.
மாடுபிடி வீரர்கள் அடுத்த மேட்சுக்கு ரெடியா இருங்க. நம்ம மாடுபிடி வீரர்கள் அடுத்த தம்பி
பேர் லிஸ்ட் கொஞ்சம் வாங்க, அடுத்த Maadu வாங்க. பேர் Maadu.
தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒரு ஆளு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடுபிடி வீரர்கள் அடுத்த மேட்சுக்கு ரெடியா இருங்க.
ஏய் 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 யார் அடிங்க?
ஏ Maadu புடி மாடியா?
Maadu புடி மாடியா வாப்பா.
ஓடியா.
வாயா வீரனுக்கு வாழ்த்துக்கள்.
அந்த அண்ணே, அந்த பையன் ஓயாம எல்லா மாட்டும் வாழை முறுக்குறாப்புல அந்த பையன்.
ஏய் Maadu
இல்லைன்னா அவரை உள்ள கூடாது.
அடுத்த Maadu பேர் கொடுங்கப்பா.
ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு அண்டாயா ரா அறிவழகன் ஒரு அண்டாயா.
அடுத்த Maadu பேர் கொடுங்க.
ஏய் இந்தப்பா இந்தப்பா. ஏய் Maadu சுத்துறா, டைனிங் டேபிள் இருக்கு.
ஏய், பேர் கொடுக்குறீங்களா இல்லையாப்பா?
சூப்பர்.
பேர் கொடுத்தா வாசிப்போம், பேர் கொடுத்தா வாசிப்போம், இல்லைன்னா Maadu வாடி போய்கிட்டே இருக்கும்.
பேர் மட்டும்
தண்ணியை வீணாக்காத.
அடுத்த பேர் அண்ணா, அண்ணா, மோகனண்ணா
வெளியே போய் குடி.
மாட்டுக்கார வாப்பா.
Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது.
இந்த சுற்று கடைசி Maadu.
மாடுகள் பரிசு பரிசு இங்க வாங்க.